மகாபெரியவா சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரம் ஆண்டாள் கண்ணனிடம் என்ன வேண்டும் என்று அவள் கேட்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, பக்தியில் நாம் எப்பொழுதுமே என்ன செய்ய வேண்டும் என்று அதற்கென்று ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. எப்படின்னா, முதலில் பகவானை சரணாகதி அடைந்துவிட்டு அதற்கு பிறகுதான் நாம் என்ன வேண்டும் என்றே கேட்க வேண்டுமா. அப்ப இங்கே சரணாகதி ஸ்லோகத்தை அவள் எங்கே சொல்கிறாள் என்றால் 28வது ஸ்லோகத்தில் தான் அந்த சரணாகதி ஸ்லோகத்தையே சொல்கிறாளாம். அப்ப இந்த 28வது பாசுரத்தை சொன்னதுக்கு அப்புறமா அவள் எதற்காக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 29வது பாசுரத்தில் சொல்கிறாளாம். ஆக இதுவரைக்கும் அவள் இன்னும் எதற்காக வந்தோம் என்றே சொல்லவில்லை. ஆனால் கண்ணன் கேட்கிறான் எப்பொழுது, ஆண்டாள் நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் நீங்கள் அனைவரும் அப்படின்னு கண்ணன் கேட்கும் பொழுது, அப்ப எதற்காக வந்தோம் என்று அவள் சொல்லாமல் என்னென்ன சொன்னாள் என்று கேட்டால், நீ இதை கொடுத்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அவள் விவரிக்கிறாள். அதற்காகத்தான் அவள் என்ன சொல்கிறாள், பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோ எம்பாவாய் அப்படின்னு சொல்றா. இதையெல்லாம் நீ தந்தால் நாங்கள் சந்தோஷம் அடைவோம், ஆனந்தம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் பறை தருதியாகில் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தக்க செல்வமும் அவ சொல்கிறாள். அப்ப இது அனைத்தையும் சொல்லிவிட்டு அந்த சரணாகதிக்காக அவள் காத்திருக்கிறாள். எல்லாவற்றிற்குமே ஒரு நேரம் காலம் உண்டு இல்லையா, அதற்காக அவள் காத்திருக்கிறாள். சரி, இந்த பாடலில் எடுத்த உடனேயே ஒரு சந்தேகம், ஒருத்தி மகனாய் பிறந்து, இது எதற்காக ஒருத்தி? ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த தாயை ஒருத்தி என்றுதானே சொல்ல முடியும். இங்கே ஒருத்தி என்று முதலில் சொல்லிவிட்டு திரும்ப ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர, இரண்டு இடங்களில் ஏன் மீண்டும் மீண்டும் ஒருத்தி என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள்? இது மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு. ஆனால் அற்புதமான ஒரு தத்துவத்தை இங்கே ஆண்டாள் வைத்திருக்கிறார். கண்ணனை பார்க்கும் பொழுது யாருக்குமே அவன் பிறந்து வளர்ந்த அந்த அவதாரம் அப்படின்னு அவர் யாருக்குமே கொடுக்கவில்லை. தேவகிக்கு மட்டும்தான் அந்த பாக்கியத்தை கொடுத்தார். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம படிச்சதுல மகனாக பிறந்ததும் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்தவன் அப்படின்னு ஒரு அந்த அவதாரம் இருக்கா அப்படின்னா, குழந்தையாக பிறந்த அவதாரம் அப்படின்னா கண்ணன் அவதாரம் தான் பார்க்குறோம். உபநிஷத்துல சொல்றது இது அத்விதீயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இணையற்றவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அப்படி ஒரு இணையற்றவளாக அந்த கண்ணனையே தன்னுடைய கர்ப்பத்தில் சுமந்து பெற்றெடுத்தாள் இல்லையா, அதனால் இணையற்றவளாக இருக்கக்கூடிய ஒருத்தி. சரி, அடுத்தது யசோதைக்கு சொல்கிறாள், ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர. இவளும் இணையற்றவள் தான். எப்படி என்றால், இந்த உலகத்தையே கட்டி போடக்கூடியவன் கண்ணன். அந்த கண்ணனையும் உரலில் ஒருத்தி கட்டினாள் என்றால் அவள் யாராக இருக்க முடியும்? யசோதையாகத்தான் இருக்க முடியும். அதற்காகத்தான் அழகாக சொல்லுவார்களாம், ஆண்டாள் இருவருக்குமே ஏற்றத்தை கொடுத்து விட்டால், இருவருமே தன்னுடைய மாமியார் தானே, அதனால் ஒருவரை சொல்லிவிட்டு ஒருவரை சொல்லாமல் விட்டால் என்ன ஆவது என்று இருவருக்குமே ஒரு ஏற்றம் தந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று சொல்லிவிட்டாளாம். அடுத்தது இப்ப தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தரிக்கிலன் தான் நம்ம இப்ப பார்த்தோம். அசுரத்தன்மை, வேதத்துக்கு புறம்பாக நடப்பது, இது எல்லாமே இன்னொருத்தருடைய புகழ் கேட்டால் பொறுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லும் பொழுது அழகா பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு அவர் கீதை சொல்லிட்டு இருக்காரு. அர்ஜுனனுக்கு வந்து சொல்லும் பொழுது இந்த 16வது அத்தியாயத்துல தான் ஒவ்வொன்றாக சொல்லுகிறார். அசுரத்தன்மை இது, தெய்வத்தன்மை இதுன்னு. அப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. தான் அசுரத்தன்மை உள்ளவனா தெய்வத்தன்மை உள்ளவனா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனிடமே கேட்டு விடுகிறானா. அப்ப கண்ணன் சொல்வானா, கண்டிப்பாக நீ தெய்வத்தன்மை நிரம்பியவன் அப்படின்னு. அப்ப அர்ஜுனன் கேட்டானா, எப்படி நீ கண்டுபிடித்தாய் கண்ணா அப்படின்னு சொன்னவன, இதுவரை நான் என்னுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே வந்தேன், இத்தனை அத்தியாயங்களையும் நீ பொறுமையுடன் கேட்டாய் என்றால் கண்டிப்பாக நீ தெய்வத்தன்மை தான். ஏன் அப்படின்னா அசுரத்தன்மை நம்ம என்ன சொன்னோம், இன்னொருவருடைய புகழை கேட்டால் பொறுக்காது, மற்றவர்களுடைய புகழை கேட்டாலே பொறுக்காத குணம் தானே சொல்லியிருக்கோம். அப்ப நீ பொறுப்பாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய், பொறுமையாக வேற கேட்டுக்கொண்டிருக்கிறாய், அதனால் நீ தெய்வத்தன்மை நிரம்பியவன் அப்படின்னு சொன்னானாம். அடுத்தது கருத்தை பிழப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன. இந்த நெருப்பென்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து மிக அற்புதமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இதுவரை அனைவருமே கோகுலத்தில் தான் வயிற்றை நெருப்பை கட்டி கொண்டு இருந்தார்களாம். ஏனென்றால் எப்பொழுது கம்சனால் இந்த கண்ணனுக்கு ஆபத்து வரும் என்று தெரியாது, நாளும் பொழுதும் ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறதே என்று கண்ணனை பார்த்து பார்த்து ஒளித்து ஒளித்து வளர்த்து கொண்டிருந்தார்களாம் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு. கண்ணன் பார்த்தானா, தன்னுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் எதற்கு இப்படி பயம் என்று நெருப்பை கட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று அத்தனை நெருப்பையும் எடுத்து அங்கே கஞ்சனாக இருக்கக்கூடிய கம்சனுடைய வயிற்றில் சேர்த்து விட்டானாம். அதனால தான் நெருப்பெண்ணன் என்று நெடுமாலேன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்ப திருத்தக்க செல்வம். இந்த திருத்தக்க செல்வம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரு என்றால் மகாலட்சுமி தாயார், தக்க செல்வம் அதாவது மகாலட்சுமிக்கு தகுந்த செல்வம் உடையவன். இப்போ ஒருவரை திருமணம் செய்து கொண்ட வேண்டும் என்றால் அவருக்கு தகுதியான உடையவராக இருக்கணும். அப்ப மகாலட்சுமிக்கு தகுதியாக இருக்கக்கூடிய செல்வம் படைத்தவராக. இன்னொன்று திருவாலே தங்கிய செல்வம். அப்ப திருநாளும் மகாலட்சுமி, அப்ப மகாலட்சுமியாலே தங்கிய செல்வம். இன்னும் கண்ணன் இத்தனை குணத்துடன் இவ்வளவு புகழுடன் இருக்கிறார் என்றால் அது தாயாரனுடைய அந்த செல்வத்தால், அவளுடைய அனுகிரகத்தால், அவள் இருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தால் அப்படின்னு சொல்றாங்க. ராமாயணத்திலையும் சொல்லுவாங்க, ராமன் சீதையை வந்து பிரிந்து விடுகிறான், அவனுக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கவில்லை, சீதையை பெற்ற பிறகுதான் அவனுக்கு ராஜ்யம் கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இங்கே வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒன்றை கேட்கிறாள் ஆண்டாள், அதை கேட்டதை இங்கே கண்ணன் கொடுக்கிறான். அப்ப இதை கேட்டு அவள் பெறுகிறாள். அதாவது அனிஷ்ட நிவிருத்தி இஷ்ட பிராப்தி அப்படின்னு சொல்றது. எங்களிடம் இருக்கக்கூடிய வேண்டாதவைகளை நாம் இழந்து விடுகிறோம். எங்களுக்கு வேண்டியதான அந்த மோட்சத்தை மட்டும் நீ கொடுக்க வேண்டும். அது மட்டும்தான் எங்களுடைய இலக்கு. அதனால தான் இதை மட்டும் நாங்கள் வேண்டி கேட்கிறோம் என்று ஆண்டாள் சொல்கிறாளாம். இத்தனை பொருள் நிறைந்த இந்த பாசுரத்தில் இத்தனையும் வேண்டு அவள் என்று கேட்டாளா என்றால் இன்னும் அவள் கேட்கவில்லை. இனிமேல்தான் என்ன வேண்டும் என்றே கேட்கப் போகிறாள். மகாபெரியவா சரணம்.